வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பண்ணி இறைச்சி குழம்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். பண்ணி இறைச்சியும் கிழங்கையும் தம் போட்டு இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் எப்படி வந்து பன்னி இறைச்சியை தம் போட்டிருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு பன்னி இறைச்சியை நல்லா அலசுங்க. அலசிட்டு ஒரு மூணு தண்ணி நாலு தண்ணி நல்லா அலசுங்க. அலசிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. அப்போ தான் அந்த பன்னி இறைச்சியில் உள்ள கிருமிகள் எல்லாமே சாகும். அதில் எவ்வளவு நமக்கு நல்லது இருக்கோ, பன்னி இறைச்சியில் எவ்வளவு நல்லது இருக்கோ அதே அளவு கிருமியும் நிறைஞ்சிருக்கு. அதனால் மஞ்சள் தண்ணி உப்புமா போட்டு சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வைங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாம் அழிஞ்சு போகும். அழிஞ்சு போயிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பத்து நிமிஷம் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா வேக வைங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வேக வைக்க விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம வந்து இந்த அரைப்பை மிக்ஸ் பண்ணுவோம்ல, அதில் போட்டு கிண்டி எடுத்தால் போதும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுருக்கோம். வேக வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டால் போதும். விட்டுட்டு சோம்பு, ஜீரகம், பட்டை, கசகசா, ஏ ஏலக்காய், கறிவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் காய விடுங்க. கடுவெல்லாம் போட்டின பிறகு நம்ம வந்து ஒரு ஒரு கால் கிலோ அளவுக்கு ஆனியன், சின்ன ஆனியன் எடுத்திருக்கேன், சின்ன உள்ளி எடுத்திருக்கேன். அதை தோல் உடச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஆனியன் பொன்னிறமாக வெந்ததும் இஞ்சி இஞ்சி பூண்டு மிளகு பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கடையிலேருந்து கூட ரெடிமேடாக வாங்கலாம். ஆனால் அதை விட நம்ம வீட்டிலையே செஞ் செஞ்சோன்னா டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் அருமையாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து வேணால் பச்சை மிளகாய் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்த்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணும் அடித்து வச்சுருக்கேன். மூணு நல்லா விட்டு கிளறும் போது நல்ல டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு இந்த தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து தக்காளி உங்களுக்கு சாய்ஸ் தான், வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட சின்ன உள்ளி இல்லைனாலும் பரவாயில்லை, ஒரு பெரிய உள்ளி மீடியம் சைஸ் ரெண்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு சிக்கன் பன்னி இறைச்சி இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்ப நீங்கள் வந்து பெரிய உள்ளி எடுத்துக்கோங்க. உள்ளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்காக தான் கொஞ்சம் அதிகமாக உள்ளி சேர்த்துருக்கிறது.
கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எதுக்காக உப்பு போடுறேன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி தானே? கொஞ்சம் சீக்கிரம் வெந்து கிடைக்கிறதுக்காக தான் நம்ம உப்பு போடுறோம். தேவைக்கேற்ப போடுங்க, இல்லைன்னா கம்மியாக போட்டாலும் பரவாயில்ல. நம்ம வந்து அரைப்பெல்லாம் போட்ட பிறகு கூட நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். உள்ளி தக்காளியெல்லாம் வதங்கின பிறகு அந்த பச்சை மிளகோட வாசனையெல்லாம் போன பிறகு அந்த ஸ்மெல், இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அந்த பன்னி இறைச்சியை போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பொதுவாக பன்னி இறைச்சி இந்த வேக வைக்கும்போது நிறைய பேர் நம்ம தண்ணி விடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அதுலேயே நிறைய தண்ணி ஊறி வந்துடும். இதில் ஏன் தண்ணி ஊறலைன்னா நம்ம ஃபஸ்ட்டே வேக வச்சுருக்கோம். வேக வைக்கும்போது அந்த தண்ணி எல்லாமே அதில் போயிருக்கும். அதனால அது இதில் தண்ணி ஊறலை. அதை உங்களுக்கு தண்ணி தேவைன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து அடியில் பற்றி பிடிக்கும். அதனால் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருந்துக்கோங்க.
உங்கள் அரைப்புக்கு ஏற்ப தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. இறைச்சி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா உங்கள் தேவைக்கு ஏற்ப மஞ்சள் தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு எவ்வளவு தேவை அந்த பக்குவத்திற்கு எடுத்த பிறகு கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டு மூடி விட்டுக்கோங்க. மூடி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிஞ்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு கிலோ கிழங்கு வந்து வேக வைக்க போகிறோம். கிழங்கு ரெண்டு விசில் விட்டதுமே வெந்துருச்சு. அதுக்கு பிறகு அந்த கிழங்கை நம்ம வடிகட்டிட்டு ஏற்கனவே நம்ம ரெடி வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பன்னி இறைச்சியில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். உண்மையாக தான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. கிழங்கு நல்லா வெந்துருச்சு, அது கிரேவியும் சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. நம்ம கடையிலேருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலே கொஞ்சம் ஹெல்த்தியாக வச்சு சாப்பிட்டோன்னா நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம பிள்ளைகளோட உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் வீட்டிலையே ஹெல்த்தி ஃபுட்டு சமைச்சு சாப்பிடுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நம்ம கிழங்குலையும் அந்த அரைப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட டேஸ்டியாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து அடியில் பற்றி பிடிக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு தண்ணி ஒன்றுமே இல்லை, தீயும் வச்சுருப்போம். அதனால் அதனால் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருந்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.